நதி கண்ணடி பார்த்து மதம் இருந்தது இன்று கடலால் தீராதறிந்தாகங்கள் நிலையின் மேலாக பணித்து எல்லாருமே வணக்கம் இன்னைக்கு நம்முடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜில் வந்து ஆண்டு விழா நடந்துச்சு ஸோ அதுக்கு நான் கூப்பிட்ருந்தாங்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு செம்மையாக இருந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்து பார்க்கும்போது என்னால் தான் வந்து அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன் சூப்பராக இருந்து தேங்க்யூ மாற்றம் என்ற சேவை அமைப்பு மூலயமா இன்னைக்கு ராகவாராயணன் சார் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து டிராக்டர் வாங்கினேன் இதே போல தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த மாற்றம் அமைப்பில் நீங்களும் ஒரு அங்கமாக ஆமாம் என்ன மாதிரியான மனது என்ன அதாவது நல்லதுக்காக மக்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையானவங்களை போய் சேர்க்கறதா மாற்றம் அதை அண்ணன் பண்ணுறாங்க கூடவே நானும் இருக்குது எனக்கு போய் ரொம்பவே ஹாப்பி சந்தோஷமாக இருக்கு இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம் நீங்கள் நான் நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அண்ணன் அப்படியே போயிட்டாங்க டக்கு டக்குன்னு எல்லோரும் கூப்பிட்டாங்க தான் ஸோ நான் கொஞ்சம் வெளியில் மாட்டிக்கிட்டோம் கண்டிப்பாக மாற்றத்தில் இன்னும் வரதில் வந்து நிறைய பங்களிப்பைகள் இருக்கும் அது எனக்கு கேட்கும் போது யாரும் பண்ணல நம்ம முடிஞ்சது கேட்கறவங்களுக்கு தான் ஆசை இல்லை லைஃப் அப்படி தான் பண்ணணும் ஆசை இருக்கு கண்டிப்பாக விஜய் வந்து விஜய் சார் மிகப்பெரிய லிஜெண்ட்டுன்னு நான் சாதாரண ஏஜெண்ட்டுனேன் விஜய் சாரை பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது என்றைக்குமே லெஜெண்ட்லாம் எது பண்ணாலும் நல்லா தான் இருக்கும் சூப்பராக தான் இருக்கும் ஒன்ஸ் லெஜெண்ட் ஆல்வேஸ் லெஜெண்ட் அவங்கள பற்றி பேசணும் நமக்கு தகுதி இல்லைன்னா என்னால் முடிஞ்சது நான் சம்பாதிக்கிறது ஒரு எப்படி சொல்கிறது மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன் செய்வேன் கடவுள் போட்ட பிச்சைலாம் வாழ்க்கை நல்லபடியாக மக்களுக்கு செய்யணும் நினைக்கிறேன் செய்வேன் தேங்க் யூ